வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே போயிட்டு இருக்கேன் அதிவேகத்தில்னு பார்த்தீங்கன்னா, புண்ணியம் செஞ்சவங்களால் மட்டும்தான் இந்த இடத்துல கால் பதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொண்ட ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக் நகரத்தில் பஞ்சவாதி கோயில் அப்படின்ற மாதிரி ஒரு கோயில் இருக்குது. அது என்ன பஞ்சவாதி கோயில்னா, அந்த இடத்துல சரௌண்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு 5 கோயில்கள் கொண்ட ஒரு அழகான அற்புதமான இடம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ராமாயண கதையை பிரதிபலிக்கும் விதமாக இந்த கோயிலோட நிகழ்வுகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்கிறாங்க. நாங்கள் சொல்லலை, எல்லாருமே சொல்கிறாங்க. அது என்னன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோமா? அதாவது ராமாயணத்தில் ராமர் அவர்கள் சீதையை வந்து தொலைக்கும் போது, அதாவது ராவணன் அவர்கள் சீதையை வந்து கடத்திக்கிட்டு போயிட்டு இலங்கைக்கு போகும்போது இந்த இடத்துல தான் வந்து ராமர் அவர்கள் தங்கினார், ஓய்வெடுத்தார் அப்படின்ற மாதிரி ஒரு சில வரலாறு குறிப்பெல்லாம் சொல்லுது. அது வந்து இந்த 5 கோயிலையும் கனெக்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதில் முதல் கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு குகை கோயிலுங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சிவலிங்கம், அழகான சிவலிங்கம் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல தான் சீதா தேவி அவர்கள் ராமர் கிட்ட இருந்து பிரிந்து இந்த இடத்துல இருக்கும் போது தான் ராவணன் வந்து இந்த இடத்துல இருந்து அவங்கள கடத்திட்டு போனாரு, கிட்னாப் பண்ணிட்டு போனாரு அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் பேரு ராம்குந்த் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இந்த இடத்துல ராமர் அவர்கள் நீராடினார், புனித நீராடினார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் குளிப்பாருங்களாங்க இந்த இடத்துல. அதனால வந்து இது ரொம்ப புனிதமான ஒரு இடமா கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் காந்தி அவர்கள் இறந்தார் பார்த்தீங்களா, அவர் இறந்தப்போ அவரோட அஸ்தியை இந்த இடத்துல தான் வந்து கரைச்சாங்களாம். அதனால இது காந்தி அவர்களோட மெமோரியலாக கூட கருதப்படுது. நேரு அவர்களோட முன்னிலையில தான் இந்த நிகழ்வு நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதுதான் வந்து கலாராம் கோயில் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கலாராம் மந்திர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த பேஷ்வர்களால் கட்டப்பட்டது. அதுவும் முழுசா பார்த்தீங்கன்னா கருப்பு கல், கருங்கல்லால் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 200 வருஷம் பழசுங்களாங்க இந்த கோயில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் கட்டுறதுக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 23 லட்ச ரூபா செலவாச்சான். 2000 ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணாங்களாம். கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆச்சுங்களாங்க இந்த கோயில் கட்டுறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட மூலவரை வந்து 32 டன்னு கோல்டு வச்சு இந்த சிலையை வந்து வடிவமைச்சாங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு வரலாற்று குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1930வது வருஷம் அம்பேத்கர் அவர்கள் இந்த இடத்துல சத்தியாகிரகம் பண்ணாரு. காரணம் என்னன்னா, அந்த ஹரிஜன் மக்களை வந்து இந்த கோயிலுக்குள்ள அலோவ் பண்ணாதனால அவர் சத்தியாகிரகம் பண்ணி அந்த ஒரு பர்மிஷன் வாங்கினார்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக ஒரு 2-3 கோயில் இருக்குங்க. அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இருந்தாலும் அந்த கோயில்களோட சிறப்புகளை நான் இப்போ சொல்கிறேன். நான்காவதாக சொல்ல போகிறது நரோசங்கர் அப்படின்ற மாதிரி ஒரு கோயில். இது வந்து அந்த காலகட்டத்தில் 18வது செஞ்சுரியில் கட்டப்பட்டதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதையும் தாண்டி இன்ட்ரெஸ்டிங்கான கோயில் என்ன தெரியுங்களா? சுந்தர நாராயணா கோயில் அப்படின்ற மாதிரி ஒரு கோயில் இங்கே இருக்குது.
அந்த கோயிலோட சிறப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி ஒரு சிறந்த வரலாறு இருக்குது. அதாவது இந்த இடத்துல விருந்தாதேவி மற்றும் ஜலந்தர் அப்படின்ற மாதிரி ஒரு தம்பதி வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த ஜலந்தர் அப்படின்றவர் கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சவர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இருந்தாலும் ஒரு தீராத சிவன் பக்தராம். இவரோட தவத்தினால சிவனேன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேள் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, நான் வந்து ஒரு அழிவில்லாத மனிதனாக மாறணும், ஒரு இம்மார்டலாக மாறணும் அப்படின்ற மாதிரி வரம் கேட்டதுக்கு சிவன் அவர்களும் கொடுத்துட்டாரா. இதை வச்சு அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஊரில் இருக்கிற மக்களை வந்து துன்புறுத்துறது, கொலை பண்ணுறது, இதையும் தாண்டி போய் கடவுளுக்கே வந்து தொந்தரவு கொடுத்து சிவனுக்கே டார்ச்சர் கொடுத்துருக்கிறாராம் அந்த ஜலந்தர் அப்படின்ற ஒரு மனுஷன். இதுக்கப்புறம் சிவன் என்ன பண்ணியிருக்காரு, விஷ்ணு கிட்ட இங்க பாரு, இந்த மாதிரியான டார்ச்சர் வேலைகள்லாம் இவன் பார்த்துட்டு இருக்கிறான், அதனால இவனை வந்து கொஞ்சம் சூழ்ச்சி பண்ணி காலி பண்ணிடு அப்படின்ற மாதிரி சிவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. சிவனோட வார்த்தையை கேட்டு இவரும் போய் அவரை காலி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் தெரிந்த ஜலந்தர் அவர்களோட மனைவி விருந்தாதேவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கோவப்பட்டு விஷ்ணு அவர்களுக்கு ஒரு சாபம் கொடுத்துருக்காங்க. அதில் அவரோட உடம்பெல்லாம் கருப்பாயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த கோதாவரி நீரில் போய் நீராடினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து நிறம் வந்து மாறி இருக்கு. அதனால தான் சுந்தரா அழகாக மாறிட்டாருன்றனால தான் இந்த கோயிலோட பேர் சுந்தர நாராயணா டெம்பிள் அப்படின்ற மாதிரி பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ நாசிக் நகரம் வந்து ஒரு டெம்பிள் டவுன் அப்படின்ற மாதிரி சொல்லலாங்க. ஏகப்பட்ட மிஸ்டீரியஸான கோயில், ஏகப்பட்ட வரலாறு சிறப்புமிக்க கோயில்கள்லாம் இந்த இடத்துல இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம் நண்பர்களே.